வணக்கம் viewers, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் அந்த சேனலுக்கு உண்டான அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். பழந்தமிழ் நாகரிகத்தின் அடையாளமான அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், பூம்புகார் இவற்றை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. தமிழ் எப்போது தோன்றியது என்பதை அறுதிட்டு கூறுவதற்கில்லை. உலகின் மூத்த மொழிகளில் தமிழும் ஒன்று என்பதை மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். வட இந்தியாவில் மொகஞ்சாதாரோ, ஹரப்பா ஆகிய இடங்களில் நடத்திய அகழ்வாராய்ச்சியிலும் சிந்துவெளியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே நாகரிகம் மிக்க மக்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அந்த மக்கள் ஆரியர் வருகைக்கு முன் இந்தியாவில் வாழ்ந்த பழங்குடி மக்களான திராவிடர்களை என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அதாவது திராவிடர்களின் மூத்த பிரிவினரான தமிழர்கள் சிந்துவெளியில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழ் மக்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே மிக சிறப்பாகவும் நாகரிகமாகவும் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு ஆதிச்சநல்லூரில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. திருநெல்வேலிக்கு தென்கிழக்கே 15 மைல் தூரத்தில் ஆதிச்சநல்லூர் உள்ளது. முதன் முதலில் 1876ஆம் ஆண்டு இங்கு ஆராய்ச்சி நடைபெற்றது. இங்கு தோண்டிய இடங்களில் பல வகையான மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. அவை சூளையில் நன்றாக வேக வைக்கப்பட்டு நல்ல மெருகுடன் காணப்படுகின்றன. இவை தாழிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த கால மக்கள் இறந்தவர்களின் உடலை இந்த தாழிகளில் வைத்து புதைப்பது வழக்கம். இந்த தாழிகளுடன் தங்கத்தால் செய்யப்பட்ட நெற்றி பட்டம், வெண்கல குத்து விளக்குகள், அகல்கள், வளையல்கள், இரும்பால் செய்யப்பட்ட ஆயுதங்கள், அம்புகள், வாள்கள், சூலங்கள் ஆகியவையும் வைத்து புதைக்கப்பட்டுள்ளன. காவேரி ஆறு கடலில் கலக்கும் இடத்தில் உள்ள காவேரி பூப்பட்டணத்தில், அதாவது பூம்புகார், தற்போதுள்ள வானகிரி என்ற ஊரின் அருகே நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியிலும் பண்டைய கால மண்பாண்டங்கள், சோழர் ரோமானிய நாணயங்கள், சங்கு கண்ணாடி ஆகியவற்றால் செய்யப்பட்ட வளையல்கள், சுட்ட மண் பொம்மைகள் முதலியவை கிடைத்துள்ளன. இந்த பகுதியில் ஓர் நீர்த்தேக்கம் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்த்தேக்கம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பூம்புகாரில் மேலையூர் பகுதியில் பல்லவனீஸ்வரம் என்னும் கோயில் அருகே நடந்த அகழ்வாராய்ச்சியில் பூமிக்கு அடியில் புத்தர் கோயில் ஒன்று இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு தெற்கே சுமார் 1 மைல் தூரத்தில் உள்ள அரிக்கமேடு என்ற இடத்தில் 1945இல் சர் மார்டிமார் வீலர் என்ற மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர் அகழ்வாராய்ச்சி நடத்தினார். இந்த ஆராய்ச்சியில் பூமிக்குள் பல குடியிருப்பு பகுதிகள் புதையுண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கு ரோமானியர்களின் தங்க காசுகளும் ரோமானியர் பயன்படுத்திய பானை போன்ற பொருட்களும் கிடைத்தன.
இதிலிருந்து இந்த பகுதி ரோமானியர் குடியிருப்பாக இருந்திருக்க வேண்டும் என்றும் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தை சேர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். சுடுமண்ணால் செய்யப்பட்ட அழகிய ஆண் பெண் உருவங்கள், வண்ணம் தீட்டப்பட்ட பளபளப்பான ஓடுகள் ஆகியவையும் இங்கே கிடைத்துள்ளன. இத்தாலி நாட்டு அரிஸ்கோ நகர மக்கள் மண்பாண்ட கைவினைகள் தயாரித்த மண்பாண்டங்களும் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கிமு 44 முதல் கிபி 323 வரை ரோமானிய சாம்ராஜ்யத்தை ஆண்ட அகஸ்டஸ் உள்ளிட்ட பல அரசர் காலத்து ரோமானிய நாணயங்கள் பொள்ளாச்சி, வெள்ளனூர், கரூர், கலையமுத்தூர், மதுரை முதலிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை செம்பொன்னாலும் வெள்ளியாலும் செய்யப்பட்டவை. இந்த நாணயங்களில் அகஸ்டஸ் சீசர், அந்தோனியார், அக்ரிப்பினா முதலிய அரசர்களின் உருவங்கள் தெளிவாக உள்ளன. இதிலிருந்து ரோமானிய சாம்ராஜ்யத்திற்கும் தமிழகத்துக்கும் இடையே அந்த காலத்தில் வணிக தொடர்பு இருந்ததை அறிய முடிகிறது. கிறிஸ்து சகாப்தம் தொடங்குவதற்கு சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளிநாடுகளுடன் தமிழகம் வியாபார தொடர்பு கொண்டிருந்தது. குறிப்பாக அந்த காலத்தில் மிகுந்த நாகரிக மக்களாக திகழ்ந்த ரோமானியர்கள் தமிழ்நாட்டின் முத்துக்கள், பவழம், சந்தனக்கட்டை, மயில் தோகை ஆகியவற்றின் மீது அதிகம் விருப்பம் கொண்டிருந்தனர். அந்த பொருட்கள் தமிழ்நாட்டிலிருந்து கப்பல்கள் மூலம் அனுப்பப்பட்டன. தமிழகத்தை ரோமானியர்கள் தமிரிகி என்றும் சீனர்கள் தெகிமோலா என்றும் அழைத்தனர். ரோமானியர்களையும் இதர மேல்நாட்டினரும் தமிழர்கள் யவனர்கள் என்றே அழைத்தனர். யவன வீரர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அரச சேவையில் ஈடுபட்டனர். யவன பெண்மணிகள் பாண்டிய அரண்மனையில் மெய்க்காவலராக பணியாற்றினார் என்றும் மன்னர்களும் மதுவை கிண்ணங்களில் ஊற்றி கொடுத்தனர் என்றும் நக்கீரர் இயற்றிய செய்யுள் ஒன்று தெளிவாக கூறுகிறது. மிக பழங்காலத்தில் வடநாட்டில் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பாரத போர் நடந்தபோது தமிழ்நாட்டுக்கு சேரவேந்தவன் ஒருவன் இருவருக்கும் பொதுவாக இருந்ததோடு இரு பெரும் படைகளுக்கும் உணவளிக்கும் பெருஞ்செயல் புரிந்தான் என்று ஒரு பழங்காலத்து பாடல் ஒன்று கூறுகிறது. இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் ANS 24/7 Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்கள் என்றும் பிரதிபலிக்கட்டும். வணக்கம்.